Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது TNPSC Group 4 தேர்வுக்கு நம்ம எல்லாருமே அப்ளை பண்ணியிருப்போம். ஸோ இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் நிலையை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதாவது கடைசி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஆன்லைன் மூலமாக நீங்கள் TNPSC Group 4க்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்படி அப்ளை பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட் வந்து பெண்டிங்காக இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது சர்வர் இஷ்யூ இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஸோ உங்களோட ஸ்டேட்டஸ், அதாவது Group 4 application ஸ்டேட்டஸை எப்படி பார்க்கறது, ஸோ எடிட் ஆப்ஷன் எப்போ எனேபிள் ஆகும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களோட விண்ணப்பத்தோட நிலையை நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு tnpsc.gov.in அப்படிங்கிற இந்த இணையதளத்துக்கு வந்துருங்க. ஸோ இந்த இணையதளம் வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து ஷோ ஆகும், அதாவது முகப்பு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம அதிலிருந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த Group 4க்கு கடந்த ஏப்ரல் 25ஆம் தேதி இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அரௌண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4000 வேகன்சிஸ் வந்து காலி பணியிடமாக காட்டியிருந்தாங்க. இதுக்கு கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24/5/2025, அதாவது பார்த்தீங்கன்னா மே 24ஆம் தேதி கடைசி நாள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் வந்து கடைசி நேரத்தில் அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி அப்ளை பண்ணுறப்ப அவங்களுக்கு பேமெண்ட் பெண்டிங் வந்திருக்கலாம், அதே மாதிரி சர்வர் இஷ்யூ வந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டேட்டஸ், அதாவது விண்ணப்பத்தின் நிலை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போது இதுக்கு முதன்மை பக்கம் அப்படின்னு இருக்கும், ஹோம் பேஜ், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து உங்களுக்கு இந்த ஹோம் பேஜ் வந்திருக்கும். இந்த ஹோம் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா இது கீழே பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்ஸ் கார்னர் அப்படின்னு இருக்கும். இதில் ரிஜிஸ்டர்டு யூசர்னு இருக்கும். அதாவது ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்ம ஆல்ரெடி பண்ணியிருப்போம். ஸோ அதன் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளிகேஷனுக்கும் அப்ளை பண்ணியிருப்போம். ஸோ இப்போ அதன் மூலமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வழிமுறைகள்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு ரிஜிஸ்டர்டு யூசர்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துக்கிறேன். அதை ஓகே கொடுத்ததும் இன்னொரு டேப் காட்டும். ஸோ அதன் மூலமாக ஓகே கொடுத்துக்கலாம். இப்போ ஏற்கனவே பதிவு செய்தவர் அப்படின்னு இருக்கும், அதையும் ஓகே கொடுத்துட்றேன். இதை ஓகே கொடுத்து இப்போ பயனாளர் குறியீடு, கடவுச்சொல், இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கேப்சா எல்லாமே கொடுத்து நான் ஓகே கொடுக்குறேன். இப்போ பயனாளர் குறியீடு, அதே மாதிரி என்னோட பாஸ்வேர்டு, கேப்சா கொடுத்து எல்லாமே சைன்இன் பண்ணிட்டேன். சைன்இன் பண்ணதுமே நமக்கான கேண்டிடேட் டேஷ்போர்டு ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ இந்த கேண்டிடேட் டேஷ்போர்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கரண்ட் அப்ளிகேஷன் எது எதெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம், இப்போது கரண்ட் அப்ளிகேஷன் ஆன்கோயிங் என்னென்ன போயிட்டுருக்கு, ஸோ அது எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த Group 4க்கான எக்ஸாம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை 12ஆம் தேதி வந்து நடக்குது. ஸோ இதனால் நம்ம இப்போது ஃபோட்டோவில் ஏதாவது நம்ம தப்பு பண்ணியிருப்போம், அதாவது ஃபோட்டோ நம்ம ஆல்ரெடி வந்து அப்ளை பண்ணுறப்போ நம்ம அதில் கொடுத்துருப்போம். அந்த ஃபோட்டோவுக்கு கீழே கம்பல்சரி நேம் வரணும். அதே மாதிரி அந்த நேமுக்கு கீழே அந்த ஃபோட்டோ நம்ம எப்போ எடுத்தோம் அப்படிங்கிற டேட்டு கம்பல்சரி இருக்கணும். இதெல்லாம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட அப்ளிகேஷன் வந்து நிராகரிச்சிருவாங்க. ஸோ இதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அப்ளிகேஷன் எடிட் பண்ணுற டேட் கொடுப்பாங்க. அதாவது எடிட் பண்ணுற டேட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மே 29ஆம் தேதி எடிட் பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம எடிட் பண்ணிக்கலாம் 29ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும். அதாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்டாக 3 நாள் வந்து நீங்கள் எடிட் ஆப்ஷன் எனேபிள் இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த எடிட் ஆப்ஷன் எங்கே போயிட்டு நம்ம எடிட் பண்ணணும், அந்த ஆப்ஷன் எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே கரண்ட் அப்ளிகேஷன் அப்படின்னு இருக்கும். நம்ம டேஷ்போர்டில் வந்துமே கரண்ட் அப்ளிகேஷன் இருக்கும். அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் இந்த மாதிரி. ஸோ நீங்கள் எழுதின எக்ஸாம்ஸு, ஸோ அதோட கன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்கும். கீழே பாருங்கள், combined civil service examination group 4 07/2025, அதாவது 2025 ஏழாவது நோட்டிஃபிகேஷன். ஸோ இதுக்கான உங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க, அப்ளிகேஷன் நம்பர் இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் கன்ஃபார்ம்டு அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி கன்ஃபார்ம்டு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஸோ not eligible, ஓகேங்களா. இங்கே கன்ஃபார்ம்டுன்னு வந்திருக்கணும். பேமெண்ட் நீங்கள் பே பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபர்மேஷன் கன்ஃபார்ம்டுன்னு வந்திருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ் எழுத முடியும். ஸோ உங்களுக்கு தான் ஹால் டிக்கெட் வரும், சரிங்களா. ஸ்டேட்டஸில் கன்ஃபார்ம்டுன்னு வரல அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ் எழுத முடியாது, உங்கள் ஹால் டிக்கெட் வராது, எக்ஸாம்ஸ் எழுத முடியாது, ஓகேங்களா. இங்கே பக்கத்துலேயே பேமெண்ட்டுக்கு வந்து பெய்டு அப்படின்னு வந்திருக்கும். சப்போஸ் ஃபீஸ் கன்செஷன் இருந்ததுன்னா ஃபீஸ் கன்செஷன் எலிஜிபிள் அப்படின்னு வந்திருக்கும். அவங்களுக்கும் வந்து கன்ஃபார்ம்டுன்னு வந்திருக்கும். ஸோ இங்கே கன்ஃபார்ம்டுன்னு வந்துருச்சுனாவே உங்கள் ஸ்டேட்டஸு ஸோ அரௌண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு அடுத்தது, அதாவது உங்களோட எடிட் ஆப்ஷனுக்கு நீங்கள் எனேபிள் ஆகிட்டீங்க அப்படிங்கிற அர்த்தம், ஓகேங்களா. ஸோ இதற்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா வியூ அப்படின்னு இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் தான் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 29ஆம் தேதி எடிட் அப்படின்னு மாறிடும். ஸோ அந்த 29, 30, 31 இந்த 3 நாள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வியூ ஆப்ஷன், அதாவது எடிட்டாக மாறிடும். நீங்கள் எது வேணாலும் எடிட் பண்ணிக்கலாம், சரிங்களா. ஸோ அதில் எடிட் பண்ணுறது அப்படிங்கிற பட்சத்தில் நான் இப்போ அதை ஓப்பன் பண்ணுற பாருங்கள். அப்ளிகேஷன் இப்படி தான் இருக்கும். இந்த அப்ளிகேஷனில் ஸோ உங்களோட ஃபோட்டோ அதே மாதிரி எல்லாமே நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. நீங்கள் என்ன போஸ்ட்டுக்காக அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஸோ இது எல்லாமே நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபோட்டோவுக்கு கீழே கம்பல்சரியாக பார்த்தீங்க அப்படின்னா நேம் இருக்கணும். அதே மாதிரி அதுக்கு கீழே டேட் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட குவாலிஃபிகேஷன், அதாவது உங்களோட ஹைட்டு வெயிட்டு இதெல்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் அதில் ஃபில் பண்ணியிருக்கீங்களான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதாவது புது கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி பழைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, ஸோ எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் இஷ்யூ கிடையாது. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் கம்பல்சரி ஃபாதர் நேம் தான் இருக்கணும், ஹஸ்பண்ட் நேம் இருக்கக்கூடாது, ஓகேங்களா. ஸோ அப்படி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உடனே அப்ளை பண்ணி அதை வாங்கிக்கிங்க. ஸோ அதை ஒரு 2 நாளில் வர மாதிரி நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா. அந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஹஸ்பண்ட் நேம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் இருந்ததுன்னா அது வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா. சப்போஸ் நீங்கள் எக்ஸாம்ஸுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸாம் எழுதி அதை நீங்கள் பாஸ் ஆனீங்க அப்படின்னாலுமே கடைசியில் ஃபாதரோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான் கேட்பாங்க. அதாவது ஃபாதர் நேமில் இருக்கணும், சன் ஆஃப் டாட்டர் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாதர் நேம் தான் வரணும். அங்கே வந்து ஒய்ஃப் ஆஃப் அப்படின்னு வரக்கூடாது, ஹஸ்பண்ட் ஆஃப் இந்த மாதிரிலாம் வரக்கூடாது, சரிங்களா. ஸோ அதுதான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 29ஆம் தேதி எடிட் ஆப்ஷன் எனேபிள் ஆகும். எடிட் ஆப்ஷனில் நீங்கள் யூஸ் பண்ணி எல்லாமே சேஞ்சஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா. ஸோ அதுக்கடுத்து நான் மறுபடியும் அதே டேஷ்போர்டுக்கு வரேன். டேஷ்போர்டுக்கு வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா கீழே அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்து ஸோ அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களோட லாகின் ஐடி இருக்கும், நோட்டிஃபிகேஷன் நம்பர் இருக்கும், என்ன எக்ஸாம்ஸ்ன்னு இருக்கும். அதே மாதிரி உங்களோட அப்ளிகேஷன் நம்பர், இங்கே registration number yet to be generated அப்படின்னு இருக்கும். பேமெண்ட் கேட்டகரியில் நீங்கள் ஃபீஸ் கன்செஷனா அல்லது பேமெண்ட் கேட்டகரி அப்படின்னு இருக்கும். அதுலேயே நம்ம வந்துடும். நான் பேமெண்ட் வந்து பே பண்ணி தான் நான் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு 3 டைம் எழுதுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஃபீஸ் கன்செஷன் அப்படின்னு இருக்கும். இந்த registration number yet to be generated அப்படிங்கிறது எப்போ உங்களுக்கு வரும் அப்படின்னா ஹால் டிக்கெட் வரதுக்கு முந்தின நாள் வந்து உங்களுக்கு அந்த நம்பர் ஷோ ஆகும். ஓகேங்களா? எக்ஸாம்ஸு ஜூலை 12ஆம் தேதி அப்படின்னா உங்களுக்கான ஹால் டிக்கெட் அப்படிங்கிறது ஒரு 10 டேஸ் பிஃபோராக வந்து உங்களுக்கு அலோகேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? எந்த சென்டரு, எந்த ஹாலுக்கு நீங்கள் போய் எழுதணும், எந்த டேட்டு எல்லாமே A to Z வந்துடும் ஹால் டிக்கெட்லேயே. அது பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை ஃபஸ்ட் வீக் வந்துடும். ஓகேங்களா? ஜூலை ஃபஸ்ட் வீக் வருது அப்படிங்கிற பட்சத்தில் ஜூலை எக்ஸாம்பிளுக்கு ஒரு 2ஆம் தேதி வருதுன்னா 1ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா இந்த yet to be generated அப்படிங்கிறது மாறி உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்னு ஷோ ஆகும். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் பார்த்தீங்கன்னா உங்களோட ஹால் நம்பர். ஓகேங்களா? ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் வரதுக்கு முன்னாடி நாள் இது ஷோ ஆகும். ஸோ எப்படி எடிட் ஆப்ஷன் வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி என்னென்னலாம் எடிட் பண்ண முடியும், எடிட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி எந்த மாதிரி எடிட் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம் 29ஆம் தேதி. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வைங்க. மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது. ஸோ கடினமாக இருங்கள் மக்களே.